அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க. வாஸ்து ஜெகதீசன் பேசுகிறேன். சனி பெயர்ச்சி இந்த ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி பயிற்சி ஆகிறார். மகர ராசி பற்றி பார்ப்போம். சனி பெயர்ச்சி எப்படி இருக்கிறது? உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சனி பகவான் மீன ராசியிலே கும்பராசியிலிருந்து பாத சனியிலிருந்து மூன்றாம் இடமான மீனராசிக்கு செல்கிறார். எப்பொழுதும் கணித மனம் கொண்ட மகர ராசி அன்பர்களே, உங்கள் ராசி இரண்டாம் வீட்டில் பாத சனியாக அமர்ந்து உங்களை பல வகையிலும் சனி பகவான் பிரச்சனைகள் ஏற்படுத்தி கொண்டிருந்தார். இப்போ பண குற்ற பண பற்றாக்குறையும் இருந்து கொண்டிருந்தது. இனி நிறைவோடு வாழ்வீர்கள். குடும்பத்தில் பிரச்சனைகள் தீரும். உங்களை ஏடாகூடமாக பேச வைத்த சனி பகவான் நிம்மதியை அடைய வைப்பார். மூணாம் வீட்டில் வலுவாக அமர்வதால் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வீர்கள். வெளியிடங்களில் வேலை செய்த பிரிந்து வேலை செய்த கணவன் மனைவிகள் ஒன்றாக ஒரே இடத்தில் வேலை செய்ய பணியை தொடர வாய்ப்பு உண்டு. இனி முயற்சிக்கும் எல்லா காரியங்களும் முடித்து காட்டுவீர்கள். தன்னம்பிக்கை துளிர்விடும். தொலைநோக்கு சிந்தனையால் பழைய பிரச்சனைகள் தீர்வு காண்பீர்கள். அறிவுபூர்வமாக அனு அறிவுபூர்வமாக பேசிய எல்லோ எல்லோரையும் கரு க கவர் க கவருவீர்கள். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். உங்கள் ஆலோசனையை எல்லாரும் கேட்டு நடப்பார்கள். தைரியமாக தன்னிச்சையாக்கும் எந்த முடிவும் எடுத்து செயல்படுவீர்கள். இந்த ரெண்டு ஆண்டு காலம் செயல்படுவீர்கள். இனி மருந்து மாத்திரைகள் செலவு குறையும். உடல்நலம் சீராக இருக்கும். சந்தோஷம் பெருகும். பெண் ஆண் பெண்களுக்கு வரன் தேடிய பெற்றோர்களுக்கு நல்ல இடத்தில் வரன் அமையும். நீங்கள் ஏற்றப்பட்ட நல்ல வரன்கள் வந்து அமையும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வ சொத்து பிரச்சனைகள் முடிந்து வரும். பழைய வழக்கில் வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். உங்களை எதி எதிர்த்தவர்களெல்லாம் நட்பு பாராட்டுவார்கள். சிலர் கொஞ்சம் கடன்பட்டு வீடு மனை வாங்குவீர்கள். கூடா பழக்கம் சிலர்களை நட்பிலிருந்து பிரித்துவிடும். அதை ஜாக்கிரதையாக நீங்கள் கையாள வேண்டும். உங்களுடைய குழந்தைகள் போக்கில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். உங்களை ஏளனமாக பேசியவர்கள் வருத்தமுறையாக செய்வீர்கள். உங்களிடம் மனவருந்தி உங்களிடம் தெரிந்து உங்களிடம் வருவார்கள், மன்னிப்பு கேட்பார்கள். அறிஞர்கள், கலைஞர்கள், நண்பர்கள் சில கருத்துக்களை கேட்டதன்படி நடந்து கொள்வீர்கள். சுயதொழில் முன்னேற்றம் அடையும். சொந்த தொழில் வெற்றி பெறுவீர்கள். முயற்சிகள் திருவினையாக்கும். வெற்றி தீர பராக்கிரம ஸ்தானத்திலே சனி பகவான் மீனராசியில் அமர்வதால் இந்த ரெண்டு ஆண்டில் சகல நன்மைகளும் பெற்று வெற்றி அடைவார்கள். நன்றி, வணக்கம்.